உனக்கு சாம்பார் ஊற்றி
ம் ஆட்டுக்கறி வச்சாங்க பாரு, உக்காந்து ஆட்டுக்கறியா சாப்பிட்டேன் நான்.
நல்லா சாப்பிட்டியாப்பா?
ஆ வெயிறு நெஞ்சுக்கும்
குறையில்லாத
ஏ குறையில்லை குறையில்லாத சாப்பிட்டேமா.
குறையில்லாத உணவு அளித்தாரா?
ஆ எப்பயுமே மரியாதையான ஆளு. அவங்க அம்மாவும் அந்த அம்மா மரியாதை ஆளு அம்மா தான்.
அவங்க வீட்டுல இருக்கிறவங்க குறையில்லாத காமிச்சாங்களா?
ஆ ஆ காமிச்சாங்களா?
நல்லா சாப்பிட்டியா? ஏ கேமிச்சாங்களான்னு கேட்டா திருப்தியா சாப்பிட்டியா?
ஆ கவனிச்சாங்க கவனிச்சாங்கம்மா. ஏ ஆஹா அந்த சாப்பாடு போட்டாரு பொட்டிக்கதையா, அது என்னன்னு தெரியும்.
குறை என்பது எதுவும் கிடையாது.
அப்புறம் போய் உள்ள போய் கஷ்டாத்தி பத்தாரு பாரு, ஏதுவே இல்லை.
ஏன்பா அவர் ஏந்துக்கல?
என்ன பண்றா தெரியல, நான் பாட்டு மொட்டு மொட்டாங்க. ஆ அதான் நான் போய் அந்த வண்டா ஒன்று விட்டாரு, அந்த வண்டாவிலே வீண்டு வந்தேன் பாரு.
அவரே சொல்றாரு, அங்கேதான் இருக்கிற.
ஆ என்ன தான் பண்றாரோ தெரியல உள்ள போய்.
அவரு சரி, உன்னுடைய கதை விடு.
ஆ ஆ ஆ
கற்பனை மிச்சம் போட்டு அற்புதமாகிய சபையில் வந்தவர் இன்னார் இனியார் என்று விளக்கம் சொன்னால் தெரியும், புரியும் அல்லவா?
சொன்னாதாம்மா தெரியும் தெரியும். ஆமா சொல்லுங்க.
ஆகட்டும். ஆதி பராபரி அம்மந்திரவாதை வந்தார். ஆதி பராபரி ஆதி பராபரி அம்மந்திரவாதை வந்தார். ஆதி பராபரி ஜாதி மதிவா
அம்மா
யார் என்று புரிந்து கொண்டான் ஐயா?
ஒன்னும் புரியல.
புரியல. என் தந்தை யார் தெரியுமா?
உன் தந்தையார்
மன்னர் பாஞ்சாலன் செய்த பகத்தில் அவகரித்த மன்னர் பாஞ்சாலன் செய்த மன்னன் பாஞ்சாலன் செய்த மகத்தில் அவதரித்த மன்னன் பாஞ்சாலன் செய்த
ஏய் காட்டியா என்ன டார்ச் ஏற்ற பாரு. ஆ அது எரியக்கூடாதா?
காவல்.
ஆப்பாயிடுச்சு.
என் தந்தையார் தெரியுமா?
அதுதான் சார்ஜ் போயிடும்.
உன் தந்தையார்
இவ்வளோ நேரம் கவனிக்கவே இல்லை நான்.
பாஞ்சால மன்னன்.
பாஞ்சால மன்னன்
வேஸ்ட் டார்ச்.
தந்தையுடைய நாமத்தை குறித்து பாஞ்சாலி.
குறித்து பாஞ்சாலி.
என் தந்தையுடைய நாடு துருபதயம்.
துருபதேயம் குறித்து துருபதா தேவி என்றும்.
துருபத நாட்டை குறித்து திரௌபதா தேவி என்றும். ஆமா,
பாஞ்சாலி திரௌபதா தேவி என்றும்.
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
ஏகத்திலே பிறந்தமையால் ஏகச்சனா என்றும்.
ஏகத்தில் பிறந்ததால் ஏகசேனா என்றும்.
பஞ்ச பாண்டவர்களை மணந்து கொண்டிருக்கின்றேன்.
சரியா?
பாண்டவரை மறந்து நல்லாதான் கிடைக்கும்.
சாப்பிட்றானா இதா?
எப்படி வருகிறேன்?
அப்புறம் தான் சாப்பிடுவேன்.
எப்படி?
அவ்வளோதான். சாப்பிட்றனா சாப்பிடு, இல்லைன்னா கஜீர் கொடுத்து பலாப்பழம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம்.
கை பல பலன தங்க ஒட்டானோ
ஆ ஓ.
மண்ணு அந்த நல்லா இருக்கும். காருக்கும் காரு
தங்க ஒட்டானோ என்ன சரிகை பல பலன தங்க ஒட்டானோ
மொதல் கூப்பிட்டு வச்சாங்க ஆடி மாதம். அவன் வந்து மைனருக்கு வந்து ராமன் ஆடி மாதம் கட்ட வச்சு
காவல் தங்க
அம்மா
கட்ட வச்சு வச்சான் மைனருக்கு
ஒட்டியானம் என்ன
என்ன
தூக்கி போட்டானு.
சரிகளா?
ஜெகஜோதியா இருக்குதுங்க.
இப்பொழுது இல்லை அப்பா, ஒரு நேரத்திலே இருந்தது, இப்பொழுது இல்லை.
ஆ ஆ ஆ அவன் ஒரு நேரத்துல இருந்துச்சு, இப்ப இல்ல.
ஆமாம், படுபாவி துரியோதனன் வஞ்சித்தான்.
என்ன வஞ்சித்தார்
எங்கள் வாழ்வை கண்டு பொறாமை கொண்டு
போராமை கொண்டு.
போட்டி விடுகிறீர்களா ஒரு மனிதனுக்கு?
ஆமா, போராம இருக்கக்கூடாதுங்க.
பொறாம
போராம இருந்தா மைதா போ, திரும்பி போ.
பொறாம இருந்தால் யாரும் முன்னாரு
முன்னார ஒண்ணு முடியாது.
அப்படியே திருப்பி படி.
திருப்பி படிச்சா போராமை மைதா போ.
பொறாம கொண்டு லகுடானை வரவைத்து அரங்கமா மேடையில ஏற்றி தம்பி துச்சாதனனை விடுத்து
வரவழைத்து ஏற்றி விடுத்து
சரவணன் தூங்கிட்டானா?
என் ஆடையே கலைந்தார் அப்பா.
வஸ்திரபங்கம் செய்தார்கள்.
தூங்கிட்டானா சரவணன்?
ஆமா, வஸ்திரபங்கம் கலைந்த போது நான் யாரை நினைத்தேன்?
கலந்த போது யாரை?
அண்ணா, என்ன என் அண்ணா யார் தெரியுமா?
கண்ணபுரா.
கண்ணபிரான்.
ஆமா,
அவரை தியானித்தேன்.
தியானித்து
அண்ணா அண்ணவாக சாலை அளித்தார், மானத்தை காப்பாற்றினார்.
அளித்தார். வண்ண வண்ணமா கோட்டி கோட்டியா சரதி காப்பா கொடுத்தார்.
கொடுத்து என் மானத்தை காப்பாற்றினார் எனது அண்ணன் கண்ணபிரான்.
உன் மானத்தை காப்பாற்றினார். ஆமா, கண்ணபுரா.
அப்படி இருந்தாலும் அதோடு விடுத்தானா?
என்ன வனவாசம்,
பனிரெண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம்
ஓராண்டு அஜாதவாசம்.
காலம் கழித்து வந்தால் நாடு இல்லையே என்று
நாடு காடு
நீ எப்படா சில்வர் பிளேட் வாங்குவ?
காட்டிற்கு ஓட்டி விட்டான் அப்பா.
காடு. பொட்டிக்கார ரெண்டு பன்னெண்டு தள்ளிட்டாரு. ஆ,
ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு தள்ளிட்டாரு அவரு.
பன்னெண்டு குழந்தை பார்த்துக்கிறாருமா. நான் பதினாறு குழந்தை பார்த்துக்கிறேன், என்ன பண்றது?
அவரா பெத்துன்னு இருக்கிறாரு.
ஆ, அவரு பார்க்கல, அவங்க சம்சாரம்.
அவருடைய மனைவி.
ஆ, பாரியா ஆளை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஓ, அதானே. ஓ,
அவர் கதை இவ்வளவு தெளிவா சொல்றியே,
பலம் வெளுவாக்குறாரு இப்போ.
அவங்க வீட்டுக்கு போய் முன்ன பின்ன பாத்துருக்கிறியா?
ஆ, நான் ஊர் எங்க இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. சைலர் திருமுருகா.
அவ்வளவு ஊர்ஜிதமா சொல்றியாப்பா?
அதான் அவங்க வீட்டுக்கு போகாம போன பாரு, அவங்க மனைவி தான் கொண்டாந்து வைக்கிறாங்க. வெளியே போட்டு சூத்த வச்சாங்க.
இலைய போட்டு சாப்பாடு வச்சாங்களா?
ஆமா, சாப்பாடு ஓட்டாங்க, சாம்பார் ஊத்துனாங்க, அப்புறம் ஆட்டுக்கறி வச்சாங்க வச்சாங்க.
உனக்கு சாம்பார் ஊத்தி
ம், ஆட்டுக்கறி வச்சாங்க பாரு. உக்காந்து ஆட்டுக்கறியா சாப்பிட்டேன் நான்.
நல்லா சாப்பிட்டியாப்பா?
ஆ, வயிறு நெஞ்சுக்கும்
குறையில்லாத
ஏ குறையில்லை, குறையில்லாத சாப்பிட்டேமா.
குறையில்லாத உணவு அளித்தாரா?
ஆ, எப்பயுமே மரியாதையான ஆளு. அவங்க அம்மாவும் அந்த அம்மா மரியாதை ஆளு அம்மா தான்.
அவங்க வீட்டுல இருக்கிறவங்க குறையில்லாத காமிச்சாங்களா?
ஆ ஆ, காமிச்சாங்களா?
நல்லா சாப்பிட்டியா? ஏ கவனிச்சாங்களான்னு கேட்டா திருப்தியா சாப்பிட்டியா?
ஆ, கவனிச்சாங்க கவனிச்சாங்கம்மா. ஆ ஆஹா, அது சாப்பாடு போட்டாரு பொட்டிக்காரியா, அது என்னன்னு தெரியும்.
குறை என்பது எதுவும் கிடையாது.
அப்புறம் போய் உள்ள போய் கஷ்டாத்தி பத்தாரு பாரு, ஏதுவே இல்லை.
ஏன்பா அவர் ஏந்துல?
என்ன பண்றா தெரியல. நான் பாட்டு மொட்டு மொட்டாங்க.
ஆ அதான் நான் போய் அந்த வண்டா ஒன்று விட்டார்.
அவரே சொல்றாரு.
அந்த வண்டாவிலே வீந்து வந்தேன் பாரு.
அங்கேதான் இருக்கிற
ஆ ஆ என்ன தான் பண்ணுறாரோ தெரியல உள்ள போய்.
அவரு.
ஆ
சரி, உன்னுடைய கதை விடு.
ஆ ஆ
கற்பனை மிச்சம் போட்டு அற்புதமாகிய சபைகளில் வந்தவர் இன்னார் இனியார் என்று விளக்கம் சொன்னால் தெரியும், புரியும் அல்லவா?
சொன்னாதாம்மா தெரியும். தெரியும். ஆமா சொல்லுங்க.
ஆகட்டும். ஆதி பராபரி அம்மன்றவாதை வந்தார். ஆதி பராபரி ஆதி பராபரி அம்மன்றவாதை வந்தார். ஆதி பராபரி
ஏய் ராஜா, என்ன சார்ஜ் ஏற்ற பாரு. ம் அது எரியக்கூடாதா?
காவல்.
ஆப்பாயிடுச்சு.
அதுதான் சார்ஜ் போயிடும்.
என் தந்தை யார் தெரியுமா?
உன் தந்தையார்
இவ்வளோ நேரம் கவனிக்கவே இல்லை நான்.
பாஞ்சால மன்னன்.
பாஞ்சால மன்னன்
வேஸ்ட்டு டார்ச்சு.
தந்தையுடைய நாமத்தை குறித்து பாஞ்சாலி.
குறித்து பாஞ்சாலி.
என் தந்தையுடைய நாடு துருபதயம்.
துருபதேயம்.
துருபத நாட்டை குறித்து திரௌபதா தேவி என்றும்.
குறித்து துருபதாதேவி என்றும்.
ஆமா,
பாஞ்சாலி திரௌபதாதேவி என்றும்.
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
ஏகத்திலே பிறந்தமையால் ஏகச்சனா என்றும்.
ஏகத்தில் பிறந்ததால் ஏகசேனா என்றும்.
பெயர் பஞ்ச பாண்டவர்களை வளர்ந்து கொண்டிருக்கின்றேன்.
இல்லையா?
பாண்டவரை மறந்து நல்லாதான் கிடைக்கும்.
சாப்பிட்றானா இதா?
எப்படி வருகிறேன்?
அப்போ தான் சாப்பிடு
எப்படி?
அவ்வளோதான். சாப்பிட்னா சாப்பிடு, இல்லைன்னா கஜீர் குத்து சுத்தமாக போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
பல பாலன்னா தங்க ஒட்டானோ
ஆ ஓ
மண்ணாக இருந்தால் நல்லா இருக்கும். காது போவோம் காது.
தங்க ஒட்டியானோ மின்ன சரிகை பல பாலன்னா தங்க ஒட்டியானோ.
முதல்ல அதில் கூப்பிட்டு வச்சாங்க ஆடி மாதம். அவன் வந்து மைனருக்கு வந்து ராமா ஆடி மாதம் கட்ட வச்சு
காவல் தங்க
அம்மா
கட்ட வச்சு வச்சான் மகன் வந்து
ஒட்டியானம் என்ன
என்ன
தூக்கி போட்டானு.
சரிகளா?
ஜெகஜோதியா இருக்குதுங்க.
இப்பொழுது இல்லை அப்பா, ஒரு நேரத்திலே இருந்தது, இப்பொழுது இல்லை.
ஆ ஆ அவன் ஒரு நேரத்துல இருந்துச்சு, இப்ப இல்ல.
ஆமாம், படுபாவி துரியோதனன் வஞ்சித்தான்.
என்ன வஞ்சித்தார்
எங்கள் வாழ்வை கண்டு பொறாமை கொண்டு
போராமை கொண்டு.
போட்டி விடுகிறீர்களா ஒரு மனிதனுக்கு?
ஆமா, போராம இருக்கக்கூடாதுங்க.
பொறாம
போராம இருந்தா மைதா போ, திரும்பி போ.
பொறாம இருந்தால் யாரும் முன்னாரு
முன்னார ஒண்ணு முடியாது.
அப்படியே திருப்பி படி.
திருப்பி பச்சா போராமை மைதா போ.
பொறாமை கொண்டு லகுடானை வரவைத்து அரங்கமா மேடையில ஏற்றி தம்பி துச்சாதனனை விடுத்து
வரவழைத்து ஏற்றி விடுத்து
சரவணன் தூங்கிட்டானா?
என் ஆடையே கலைந்தாரப்பா.
வஸ்திரபங்கம் செய்தார்கள்.
தூங்கிட்டானா சரவண?
ஆமா, வஸ்திரபங்கம் கலைந்த போது நான் யாரை நினைத்தேன்?
கலைந்த போது யாரை?
அண்ணா, என் அண்ணா யார் தெரியுமா?
கண்ணபுரம்.
கண்ணபிரான்.
ஆமா,
அவரை தியானித்தேன்.
தியானித்து
வண்ண வண்ணமாக சாலை அளித்து
ஆ ஆ ஆ
அளித்தார்.
மானத்தை காப்பாற்றினார்.
வண்ண வண்ணமா கோட்டி கோட்டியா சரதி காப்பா கொடுத்தார்.
கொடுத்து என் மானத்தை காப்பாற்றினார் எனது அண்ணன் கண்ணபிரான்.
உன் மானத்தை காப்பாற்றினார். ஆமா, கண்ணபிரான்.
அப்படி இருந்தாலும் அதோடு விடுத்தானா?
என்ன
பனிரெண்டு வனவாசம்,
உங்களுக்கு தான் தெரியும் போதா?
வனவாசம்,
ஓராண்டு அஜ்ஞாதவாசம்,
ஓராண்டு அஜாதவாசம்.
நிறைய பேர் இருக்கிறாரு இந்த யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
காலம் கழித்து வந்தால் நாடு இல்லையே என்று
நாடு காடு,
நீ எப்படா சில்வர் பிளேட் வாங்குவ?
காட்டிற்கு ஓட்டி விட்டான் அப்பா.
காட்டுக்கு வந்துட்டீங்க போ.
ஆமா, காட்டிற்கு வந்து அப்படி இருந்தாலும் நான் உன்னை எப்படி வருகிறேன்?
வந்து எப்படி
காங்கோல் கரை பாரி கருத்த கொண்ட சேவைக்கும் காங்கோல் கரை பாரிக்கும் கருத்த கொண்ட சேவைக்கும் காங்கோல் கரை பாரிக்கும் கருத்த கொண்ட சேவிக்கும் காங்கோல் கரை பாரிக்கும் பங்கஜ மலரி எங்குமே பங்கஜ மலரி கேட்கும் பனிமார்கள் சரண் கோவிக்கும் ஆதிவரா.
அது திருவஞ்சி திரு நாவல் பத்து திரு நாவல் பத்து
காவல் கங்குல் கரைப்பறிக்கும் கருத்த கூந்தல்.
அம்மா? ஆமா, கருத்த கூந்தலா தாங்க.
ஆமா,
கழிக்க வேண்டும், கூந்தலை முடிக்க வேண்டும் என்று.
கூந்தலை ஏன் அலை விட்டிருக்கின்றேன்?
எதற்காக?
சபதம் செய்திருக்கின்றேன்.
என்ன சபதம்?
துரியத்துடன் முடிய வேண்டும்.
ஆமா,
முறிந்து வரக்கூடிய உதிரத்தை எடுத்து எண்ணெயாகவும், ஆமாம், அவன் மார்பெலும்பை பிடித்து சீப்பாகவும், அவனுடைய மணிக்குரலை பிடுங்கி புஷ்பமாக அணிவிப்பேன்.
எண்ணெயாகவும் சீப்பாகவும் அப்படி என்று சபதம் வச்சு இருக்கீங்க.
சபதம் செய்திருக்கின்றேன்.
ஆமா,
சபதம் முடியாத முன் கூந்தலை முடிக்க மாட்டேன்.
அப்படின்னு சத்தியம் பண்ணு.
சத்தியம் செய்திருக்கின்றேன்.
அதனாலதான் இந்த கூந்தல் அலமோது அலமோதுமா.
ஆமா, ஒரு நேரத்திலே இருந்தது ஆடை ஆபரணம், இப்ப கிடையாது.
இப்ப இல்லை, என்ன செய்யறது? கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க போ,
புரியுதா?
புரிஞ்சுக்கணுமா?
அப்படி இருந்தாலும் நீ எப்படி வருகிறேன்?
எப்படி
கடக கஞ்சாமூரெங்கோ பல பலன கடக கஞ்சாமூர்.
மோளக்கார பண்ண எப்படி கேட்க இருப்பா? அதுக்கு காலில் அந்த இடத்துல ஒரு தூள் கீழ் இருந்தால் சாமி பிடிச்சியா சாஞ்சாதான்.
குத்துட்டாரு, நீ குத்துட்டாரு.
ஆஹா, டக்குன்னு முடிக்க சொல்லியிருப்பாரு. அதனால தான் பார்த்து பார்த்து முடியாது.
காவல் கடக கண்ணால ரெண்டும் கையில் பல பலன்னு இப்படி இருக்கிறது.
ஏம்மா ரெண்டும் ஹே ஜகஜோஜா இருக்குதுமா.
அப்படி இருந்தாலும் எங்கிருந்து ஓடி வர?
ஹே உன் பதிமார்கள் வரும்படி உத்தரவு.
அப்படியா?
ஆமா, வாங்க வாங்க.
புறப்படு பார்க்கலாம்.
கூத்து பார்க்க என்னவா
எந்த பிரணபாதிகளே
இங்கே தான் வா.
எந்த பிரணபாதிகளே குணநிதிகளே சாந்தக உங்களிலே
ஆள் உக்காந்து நின்றுக்கிறான். நிற்கிற மாதிரி நின்று உக்கார மாதிரி.
செம கொள்ளம் அது.
ஆ அது ஒரு மாதிரி நம்ம.
ஆ ஆ சரி, நல்லா தான்.
சுவாமி,
பெண்ணே பாஞ்சாலி,
ஐவருக்கும் மனைவி அயோக்கிய திரு பாஞ்சாலி வந்தனம் சுவாமி.
ஆசி ராஜராஜன் எழுந்திரு கண்ணே.
அப்படி இருந்தாலும் இந்த கொடுமை எல்லாம் யாரால் வந்தது சாமி?
என் அருமை தம்பி இதனால பெண்ணே,
ஆ சாமி,
பெண்ணே அழ வேண்டாம்.
சாமி துரிய மேலே
ஏய்
பாவி துரியானாலே
ஏய் நான் லீவா? ஆ ஏய் நாளைக்கு லீவா? சரி இப்படி வந்து உட்காரு வா.
கனகத்திலே
அவனு கேட்கலையா?
எல்லாம் எங்கே போடுவாங்கண்ணா?
அவன் கூட கதிர் சாப்பிடு, கதிர் தான் சாப்பிடுவான் கூட.
தண்ணி முன்னாடி கொஞ்சம்.
தேவி நானாகையாலே நான் வாங்கி போனேன்.
அது தண்ணியே இல்லை.
தேவி நானாகையாலே கண் வாங்கி போனேன். தேவி நானாகையாலே கண் வாங்கி போனேன். சாமி, இந்த காட்டு அடர்ந்த காட்டிலே என்னை எத்தனையோ காத்து ரசிக்கின்றீர்.
பெண்ணே, கண்ணிமை எப்படியோ அத்தன்மை போல் காத்து ரட்சித்து வருகின்றோம் என் கண்ணே.
கனிமை போலே என்னையே காத்து ரசிக்கின்றீரே. கனிமை போலே என்னையே தன்மை பேரோகன்யரே தர்ம புண்ணியரே தர்மமே உருவாய் வந்த தர்மமே உருவாய் வந்த எந்த யாழ குணமுள்ளவரே போற்றி.
ஆ கிருஷ்ணர் வரணும், அப்போ தான் குறைச்சி.
எந்த யாழ குணமுள்ளவரே போற்றி. பிரம்மாண்ட வடிவமான
அதானே செகண்ட் ஸ்டெப்பே போதும்.
கிருஷ்ணர் வந்து உடனே குறைச்சி.
பசங்க கூத்து காமெடியாக இருக்கும். ஆ, ஒருத்தன் ஒருத்தனை வேறு மாதிரி பேசி அந்த மாதிரி அதோட காமெடியாக இருக்கும் கூத்துலாம்.
நாயக போதி தர்ம
டைம் என்னாச்சு?
ஒன்று ரெண்டு மணிக்கு மேலே தான் வரும் பத்து.
ரெண்டு மணி தான் பத்து, இல்லை ஒன்றே முக்கால் ஹவர் ஆகிடும் டைம்.
என்ன பாஞ்சாலி, உன்
சொல்லுங்க நாதா.
என்னம்மா?
மால கரங்களை குவித்த.
ஒன்றும் இல்லைப்பா, பாடுப்பா.